జై శ్రీమన్నారాయణ. ఆండాళ్ తిరువడిగలై శరణం. పదమూడవ పాశురం. புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அவரக்கனை கிள்ளுக் கலந்தானை கீர்த்திமை பாடிப்பாய் பிள்ளைகளெல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளியளந்து வியாழ முறங்கித்து புள்ளும் சிலும்பினகான் போதரிக் கண்டினாய் குள்ளக் குளிர குளிரக் குடைந்து நீராடாதே புள்ளக் கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா வரக்கனை புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா வரக்கனை கிள்ளக் கிள்ளக் கலைந்தானை கிள்ளக் கலைந்தானை கீர்த்திமை பாடிப்பாய் கிள்ளக் கலைந்தானை கீர்த்திமை பாடிப்பாய் பிள்ளைகளெல்லாரும் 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 பாவை களம்புக்கார் பாவை களம்புக்கார் பாவை களம்புக்கார் பிள்ளைகளெல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளியளந்து வெள்ளியெழுந்து வியாழ முறங்கித்து வெள்ளியெழுந்து வியாழ முறங்கித்து வெள்ளியெழுந்து வியாழ முறங்கித்து புள்ளும் சிலும்பினகான் புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்டினாய் புள்ளும் சிலும் சிலும்பினகான் போதரிக் கண்டினாய் குள்ளுக் குல குள்ளுக் குளிர குண் குண்டைந்து குள்ளக் குளிரக் குண்டைந்து குள்ளக் குளிர குண்டைந்து குள்ளக் குளிரக் குண்டைந்து நீராடாதே குள்ளக் குளிர குண்டைந்து நீராடாதே குள்ளக் குளிர குண்டைந்து நீராடாதே பள்ளக்கிடத்தியோ பள்ளக்கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் பள்ளக்கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் பள்ளக்கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளக் கலந்தானை கீர்த்திமை பாடிப்பாய் பிள்ளைகளெல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளியளந்து வியாழ முறங்கித்து புள்ளும் சிலும்பினகான் போதரிக் கண்டினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளக்கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய்.